நமக குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசிக்கான வீடியோ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரகநிலை அடையும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் புதன் குரு சுக்ரன் இந்த நான்கு கிரகத்தோட தொழில் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்கார் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த மாதத்துல தொடங்க இருக்கு அப்படின்ற மட்டும் தெளிவா சொல்ல விரும்புறாங்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் தன்னோட ராசிநாதன் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இந்த மூன்று பேரும் வலிமை பெற்று உட்கார்ந்து அந்த ஜாதகம் இந்த உலகத்தில் சாதனை படைக்கிறதுக்காக பிறந்த ஜாதகம்ன்றது தெளிவாக சொல்லலாம் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதனும் ஐந்தாம் அதிபதியும் சேர்ந்து தொழில் ஸ்தானத்தில் உட்காந்து தொழில் ஸ்தானாதிபதியும் அந்த இடத்துல ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டத்தில் சிம்ம ராசி என்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேர காலத்தில் தொழில் மூலியமாக மிகப்பெரிய ஒரு ஒரு வளர்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் மாத கிரக நிலையானது இருந்துட்டு இருக்குங்க அது மட்டும் போதாதுன்னு இந்த வருட பலன்களில் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதமும் பிறந்துருச்சு புது பஞ்சாங்கும் வந்துருச்சு அடுத்து இந்த குரு பயிற்சியுமே மே மாதம் ஒன்னாம் தேதி என்று நடந்ததுங்க இது எல்லாமே மையப்படுத்தி பார்க்கும்போது இந்த வருட பலன்களே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் தரக்கூடிய ஒரு காலமா இந்த வருட காலகட்டங்கள் இருந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதில் குறிப்பா முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாத காலகட்டத்தில் இருந்து குடும்பமானது வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சுங்க அப்போ இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த நேர காலகட்டத்திலேருந்து நீங்கள் எது செய்தாலும் தொட்டை தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கைகளும் வாசல் வாங்குவதற்கும் வீடுமனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயரத்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்கு செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் ஒன்று விதிங்க ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்து சசயோகம் பெற்று உக்காந்துருக்கனால அரசியல் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்று விதிங்க அடுத்தா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது போவான் இருக்கிறது அந்தளவுக்கு விசேஷம் இல்லாத ஒன்று தான் ஏன்னா இரண்டாம் இடத்துல கேது இருந்தால் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும்ன்றது எழுதப்பட்டு விதிங்க ஆனால் பண வருவாய்கள் இவங்களுக்கு பல விதத்துலேருந்து பண வருவாய்கள் நிறையவே வந்துட்ருக்கும் ஏற்கனவே வாங்கிய கடன்களுக்காக இந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் உண்மையானு சொல்லப்போனால் என்னோடய வித்தையின் அடிப்படையில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவிட் என்னைக்கு தொடங்குனதோ அந்த நேர காலகட்டத்திலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி காலகட்டம் வரலுமே உங்களுக்கு ஒரு வளர்ச்சிகள் இல்லாத ஒரு காலகட்டம் தான் சொல்லணும் எது செய்தாலும் தடைகள் தாமதங்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறைகிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உறவை பகைமை பாராட்டுறது இது மாதிரியான நஷ்டங்கள் சந்திக்கணுன்றது உங்களோட ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி விடியோடு முடிஞ்சு போச்சுங்க இதுக்கு பிறகு எல்லாமே யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டங்களாக தொடர ஆரம்பிக்குதுங்க அதனால குருவும் குரு பகவானும் வலிமை பெற்று உட்காந்துருக்கார் இந்த வலிமை பெற்று உட்காந்துருக்குமெல்லாம் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்திலிருந்து தொழில வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் உருவாதுங்க உண்மையாலுமே சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களோட கேள்விகள் என்னவா இருக்குனாக்கா எனக்கு நிரந்தரமான உத்தியோகம் கிடைச்சிட்டாவே போதும் சார் நான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் என்னால் உழைக்கிறதுக்கு நான் ரெடியாக காத்துட்டு இருக்கேன் எனக்குன்ற ஒரு நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் உங்களுக்கு நிரந்தரமான உத்தியோகங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஒரு வேலை அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கீங்கன்னா இந்த மாத காலகட்டத்தில் அரசு உத்தியோகத்துக்காக நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் அரசாங்கத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் இருக்கிறீங்க தொழில் வளர்ச்சி சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சொந்த கொடி கொடியொட்டி பறக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராகு பகவான் பார்த்தீங்கனாக்கா எட்டாம் இடத்துலையும் ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கனால இந்த நேர காலகட்டத்தில் ஊரை விட்டு வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு தொடர்பு வரும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளும் உங்களுக்கு கூடி வரும் விதிங்க இரண்டாம் இடத்துல கேது இருக்கனால கொஞ்சம் வரவுக்கு மீறி செலவுகள் ஏற்படும் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் வருமானங்கள் அதிகமாக வந்து செலவுகள் வந்த அதிகமாக இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாதுங்க ஆனால் வருமானமே இல்லாமல் இருந்த காலகட்டங்கள்லாம் ஓட்டிட்டீங்க அதனால் இந்த வருட கால இந்த மாத காலகட்டத்தில் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் வளர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க தொழில் மூலிமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க அதனால தொழிலை பற்றி நீங்கள் எந்த விதத்திலையும் கவலை கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது போல் சிம்மராசி என்பவர்களுக்கு வெகு நாட்களாக திருமணமே ஆகலன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் வரும்ன்ற வருன்றீங்க அப்ப திருமண வாய்ப்புகள் நினச்சி காத்திருக்கக்கூடிய திருமண வாய்ப்புகள் கூடிய வரும் குழந்தை பேரே இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு குழந்தை பேரை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் ஒரு எடுக்கின்ற விதிங்க அதே போல் ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா வெளிநாட்டு குழம்புக்கான வாய்ப்புகள் உருவாகும் ஆனா உங்களோட சுய ஜாதத்தை எடுத்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு இருக்கும் இதுக்கு முன்பாக சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா உடல் ரீதியான குறைபாடுகள் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும் இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமும் தொடர ஆரம்பிக்குது என்று அதே போல படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவர்கள் எல்லாமே இந்த மாத காலகட்டத்தில் வந்து படிப்பு மேலே ஒரு அக்கறை செலுத்தக்கூடிய நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க படித்த படிப்புகள் எல்லாமே உங்கள் மனதில் அப்படியே எளிமையாக தங்கி விடுறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகிட்டு இருப்பீங்க அதே போல் நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பாம் இடத்துக்கு போய் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறதுனால இந்த நேர காலங்களில் வீடு முனை வாசல் வண்டி வாகன யோகங்கள் வாங்குவதற்கான உகந்த காலகட்டமாக இருக்குங்க புதுமையாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் வீடு முனை வாசல் கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா யோசிக்காமல் இந்த நேர காலங்களில் புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் வீடு முனை வாசல் கட்டுவதுக்குமான உகந்த காலகட்டமாக இருக்குது இந்த நேரத்தில் முயற்சி எடுங்க இந்த வருடத்தில் எனக்கு தெரிஞ்சது தெளிவாக சொல்ல வரேங்க இந்த ஜூன் மாத காலகட்டத்தில் பலன்களை காட்டிலும் இந்த வருடமும் மே மாத காலகட்டத்திலேருந்து தொடங்கியிருக்கு அதாவது சித்திரை மாதம் தான் எங்களுக்கு வருட பஞ்சாங்கம் தொடர ஆரம்பிக்கும் இந்த வருடமும் புது பஞ்சாங்கம் தொடங்கியிருக்கு குரு பயிற்சியுமே மே மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கியிருக்கு அடுத்து இந்த வருட காலகட்டமும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்திங்கன்னாக்கா எப்பொழுதுமே வருடத்தின் ஒரு முறை மட்டும் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பாருங்க அப்போ ஜெக செக் பண்ணி பாருங்கன்னா என்கிட்ட ஜாதம் பார்க்குறங்கன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்ல நினைக்க வேண்டாம் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்றது அவசியமே கிடையாதுங்க உங்களோட சுய ஜாதகத்தை உங்களோட உங்களுக்கு யார் இந்த இடத்துல இந்த நேரத்தில் போனால் அவங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு தருவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்கள் குல ஜோதிடர்கள் இருப்பாங்க இல்லைங்களா அவங்கள போய் தேடி போடுங்க போய் பார்த்துட்டு அவங்ககிட்ட தெளிவாக அவங்களோட ஜாதகத்தை கொடுத்து இந்த வருட காலகட்டத்தில் என்னோட ஜாதகம் என்னவாக இருந்துட்டுருக்கு ஜோசிய ஜா ஜா கோச்சார ரீதியாக பலன்களானது ஓரளவுக்கு நலமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க என்னோட சுய ஜாதகமும் அதுக்கு தகுந்த மாதிரி வளமை பெற்று உட்காந்துருக்கா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒவ்வொரு மாதத்துலையும் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க ஏதாவது ஏதாவது ஒரு சில இப்போ இந்த நேரத்தில் யோகங்கள் இருந்துட்டாலும் கூட உங்களோட சுய ஜாத சுய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வலிமை குறைந்திருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது ஏன்னா கோச்சார ரீதியான பலன்கள் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் உங்களோட சுய ஜாதகம் தான் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்கள் தெரியும் அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை தகுந்த ஜோரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த வருட காலகட்டம் உங்களுக்கு சாதனை மிகுந்த காலகட்டங்களாக இருக்குன்ற விதிங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முயற்சி எடுக்கிறதுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தருன்ற விதிங்க அதனால் மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது செம்ம சிம்மராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி வளர்ச்சிக்கான காலகட்டம் தான் இருந்திருக்கு எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் குடும்பத்தில் மன நிம்மதி மன சந்தோஷங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கும் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் தொழில் வளர்ச்சி தொழில் முன்னால் லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் வந்துட்டு இருக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கு முயற்சி எடுத்து பாருங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்